வணக்கம் நேயர்களே, வரலட்சுமி விரதத்துக்கு இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது. தங்கை ஒருத்தவங்க ரொம்ப நாளாக சிம்பிளான வரலட்சுமி அலங்காரம் எதனா இருந்தால் வீடியோ போடுங்கக்கான்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. இது பிகினர்ஸ் கூட யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சேலையில் அலங்காரம் பண்ணாமல் நான் ப்ளவுஸ் பிட்டு வச்சு அலங்காரம் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இது வந்து ஈஸியாக இருக்கும். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ப்ளவுஸ் பிட் எடுத்துக்கோங்க. பார்ட்ரு உள்ளது, பார்ட்ரு இல்லாதது, ஃபுல் ஜரி வச்சது எதுவாக வேணாலும் இருக்கலாம். ஒரு சைடு பார்டர் எடுத்து இந்த மாதிரி ரெண்டு ஃப்ளீட்ஸ் மட்டும் எடுத்து மடிச்சுக்கோங்க. நீல வாக்கில் இந்த மாதிரி மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு ஒரு பின்னால் செக்யூர் பண்ணிக்கோங்க. இந்த எண்டு, அந்த எண்டு, அப்புறம் சென்டரில் மூணு இடத்துல நான் பின் பண்ணுறேன். ஜஸ்ட்டு ரெண்டே ரெண்டு ஃப்ளீட்ஸ் தான் எடுத்தேன். அந்த பார்டர் மட்டும் கரெக்டாக வர மாதிரி ஃப்ளீட் எடுத்து பின் பண்ணிக்கோங்க. இன்னொரு சைடை நம்ம கொசுவம் வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி ஃப்ளீட்ஸ் எடுத்துக்கோங்க. எடுத்து அங்கேயும் பின் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு டப்பாவில் அரிசி நிரப்பிக்கோங்க. அதேமாதிரி கலசத்துக்கான சொம்போ இல்லை அந்த மாதிரி செப்பு குடமோ எடுத்துக்கோங்க. அதில் இந்த மாதிரி ஒரு கழி ஒன்று கட்டிக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த டப்பாவுக்கு மேலே வச்சு கொஞ்சம் ப்ளவுஸ் எடுத்து உள்ளே இந்த மாதிரி அழுத்தி விட்டுருங்க. பின்னை கழட்டிட்டு அதுக்கப்புறமா ஃப்ளீட்ஸை சரி பண்ணிக்கோங்க. இது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அப்புறம் பின்னாடி நம்ம பார்ட்ரு வச்சு பின் பண்ணோம் இல்லையா, அதை எடுத்து இந்த மாதிரி துப்பட்டா போடுற மாதிரி போட்டுக்கோங்க. அவ்வளோதான், நம்மளுடைய வரலட்சுமி அம்மன் தயாராகிட்டாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும் இந்த மெத்தட் உங்களுக்கு. இப்போது இடுப்பில் ஒரு ஒட்டியானை வச்சு கட்டிக்கிட்டிங்கன்னா முடிஞ்சிடும். இதுக்கப்புறம் நம்ம எப்படி வேணாலும் நம்ம சௌகரியத்துக்கு அலங்காரம் பண்ணிக்கலாம். உங்கள்கிட்ட கை கால்லாம் இல்லைன்னா கூட பரவாயில்ல, நீங்கள் அந்த கழி மறைக்கணுன்றதுக்காக பூ வச்சு எதனா அலங்காரம் பண்ணிங்கன்னா மறைஞ்சிடும். ரொம்ப சிம்பிளாக, க்யூட்டாக, நீட்டாக, ரொம்ப அழகாக இருக்கும் இந்த அலங்காரம். பிகினர்ஸ் கூட தாராளமாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள்.
இது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபங்க்ஷன்லாம் போத்தி விடுவாங்க இல்லையா, சால்வை, ஃபுல் ஜரி வச்ச சால்வை இது. அதில் ஒரு அலங்காரம் பண்ணி காமிக்கிறேன். இந்த மாதிரி சின்ன சின்ன ஃப்ளீட்ஸ் எடுத்துக்கோங்க, ரொம்ப சின்னதாக எடுத்துக்கோங்க. முடிஞ்சால் ஃப்ளீட்ஸ் எடுத்து ரெண்டு பக்கமும் பின் பண்ணிவிட்டு அயன் பண்ணிக்கிட்டிங்கன்னா நல்லா ஸ்டிஃபாக நிற்கும். நடுவில் மட்டும் நான் ஃப்ளீட்ஸ் எடுத்து இந்த மாதிரி கிளிப்பு போட்டிருக்கேன். குடத்தில் அதே மாதிரி கழி வச்சு கட்டியிருக்கேன். கரெக்டாக சென்டர் மட்டும் கரெக்ட் பண்ணிக்கோங்க. ரெண்டு பக்கமும் அன்ஈவனாக இருந்தால் நல்லா இருக்காது பார்க்குறதுக்கு. சென்டர் மட்டும் கரெக்ட் பண்ணிவிட்டு நடுவில் இருக்க சிங்கிள் இதை மட்டும் எடுத்து பின் பண்ணிக்கோங்க. பின் பண்ணிவிட்டு ஃப்ளீட்ஸை சரி பண்ணிக்கோங்க. இது மாதிரி எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து எடுத்து விட்டுட்டு கொஞ்சம் கையால் அயன் பண்ண மாதிரி இழுத்து விட்டிங்கன்னா அந்த ஃப்ளீட்ஸ் அழகாக நிற்கும். நீங்கள் இந்த மாதிரி அலங்காரத்துக்கு கை வைக்கணும்னு கூட அவசியம் இருக்காது. அதுவே பார்க்குறதுக்கு அந்த கழியே கை மாதிரி இருக்கும். நம்ம அது மேலே பூ வச்சிட்டோம்னா அழகாக மறைஞ்சிடும். இந்த மாதிரி ஃப்ளீட்ஸை எடுத்து விட்டுட்டு நடுவில் அழகாக ஒட்டியானம் கட்டி விட்டுருங்க. அழகாக ஒரு சின்ன பொண்ணு பாவாடை சட்டை போட்டுட்ருக்க மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. நம்ம சேலையெல்லாம் எடுத்து கட்டினோம்னா ஃபஸ்ட்டு கொசுவும் வைக்கணும், அதுக்கப்புறம் மேலே முந்தி இருக்கும், துணி ஜாஸ்தியாக இருக்கும், எப்படி அட்ஜஸ்ட் பண்ணுறதுன்னு தெரியாது. நீங்கள் இந்த மாதிரி சேலையோட ப்ளவுஸ் பிட்டோ அல்லது இந்த மாதிரி ஷாலோ எடுத்து நீங்கள் ரெடி பண்ணிங்கன்னா நமக்கு இன்னும் ஈஸியாக இருக்கும். இதுக்கப்புறம் நம்ம தேவையான நகைகள்லாம் போட்டு அலங்காரம் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நம்மளுடைய அம்மன் தயாராகிட்டாங்க. இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா விரும்புங்கள், பகிருங்கள், மறக்காமல் உங்களோட ஆதரவை தெரிவியுங்கள். அதாவது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க தமிழ், வாழ்க வளமுடன்.
க்ஷீராப்தி புத்ரி வரலக்ஷ்மி வருவாயன் மனையினிலே க்ஷீரா.